Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆசைகள் அனைத்தையுமே அடையிறதுக்கான பவர்ஃபுல்லான விசுவலைசேஷன் டெக்னிக் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோளுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய உணர்வுகள் பிரபஞ்சத்துக்கு போகும்போது அந்த உணர்வுகளுக்கு ஈக்குவலான விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். அந்த உணர்வுகள் உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா தொடர் எண்ணங்கள் மூலமாக தான் வரும். அந்த தொடர் எண்ணங்கள் தொடர் வார்த்தைகள் மூலமாக வரும். இப்போ நமக்கு தேவையான விஷயத்த நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது தொடர் எண்ணங்களாக மாறும். அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து விசுவலைசேஷன், அதாவது கற்பனை காட்சியாக தான் ஃபஸ்ட்டு வரும். நீங்கள் கற்பனை பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த உணர்வுகள் கொண்டு வரது உங்களுக்கு ரொம்ப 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 ஈஸி. இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் உங்களுக்கான உணர்வுகளை நம்ம கொண்டு வர முடியும். இப்போ உங்கள் மைண்டு வந்து ரொம்ப ஈஸின்னு நினைக்கிற விஷயத்த நீங்கள் ஈஸியாகவே விசுவலைஸ் பண்ண முடியும். இதே வந்து பணக்காரங்களோட குழந்தைங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பணம் வந்து ரொம்ப ஈஸி அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே வந்து வளர்ந்துருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பணத்தை பற்றின எண்ணங்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிறதுனால அவங்க ஈஸியாக பாசிட்டிவாக விசுவலைஸ் பண்ணிடுவாங்க. ஈஸியாக அவங்களுக்கு பணம் கிடச்சிரும். இதே ஒரு ஏழ்மை குடும்பத்துலேருந்து வர குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அதை நினைக்கிறக்கே பயப்படும், இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற கொஷின் வரதுனால அந்த விசுவலைஸ் பண்ணுறக்கே அவங்களுக்கு பயமாக இருக்கும். ஏன்னா அவங்களோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அந்த நெகட்டிவான எண்ணங்கள் வந்து அவங்கள விசுவலைஸ் பண்ண விடாது. ஸோ அவங்களுக்கு வந்து டிலேவாக ரிசல்ட் கிடைக்கும். அதாவது நீங்கள் தொடர்ந்து மெத்தட்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அது நீங்கள் என்ன மைண்ட் செட்டோட பண்ணுறீங்க, என்ன மாதிரி உணர்வுகள்லாம் நீங்கள் யூனிவர்ஸ் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இங்கே நிறைய பேர் வந்து கவுன்சிலிங் வரது சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, என்னால் விசுவலைசேஷனே பண்ண முடியல, எனக்கு வரவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. ஏன் வரல அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்த நம்பலை அப்படின்னு அர்த்தம். எப்போ உங்களுக்கு விசுவலைசேஷன் ரொம்ப ஈஸியாக வரும்னா அந்த விஷயம் உண்மையாலுமே நடக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும்போது தான் வரும். இப்போ சுச்சுவேஷன் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்துச்சுன்னா ஈஸியாக நீங்கள் விசுவலைஸ் பண்ணிடுவீங்க, ஈஸியாக உங்களுக்கான விஷயம் வந்துடும். ஆனால் சுச்சுவேஷன் ஃபேவரபுளாக இல்லைன்னா என்ன சுச்சுவேஷன் நடக்குதோ அதுதான் உங்கள் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ விசுவலைசேஷன் உட்காந்தாலே உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது எப்படி நீங்கள் மாற்றுவீங்க? தொடர் பயிற்சிகள் மூலமாக தான் நம்மளால் மாற்ற முடியும். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், பேசிக்காக ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தொடர்ந்து பாசிட்டிவான வார்த்தைகளை பேச ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வார்த்தைகளை வந்து பாசிட்டிவான எண்ணங்களை ஃபஸ்ட்டு வர வைக்கும். அந்த எண்ணங்கள் தான் வந்து உங்களுக்கு கற்பனை காட்சியாக மாறுறது. ஸோ அப்போ நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கற்பனை காட்சியாக வரும். அந்த கற்பனை காட்சி தான் உங்களுக்கான உணர்வுகளை கொடுக்கும். உங்களுக்கு தேவையானது நீங்கள் ஈஸியாக அடைய முடியும். இப்போ ஒரு கார் வேணும் அப்படின்னா, இப்போ கார் வாங்குறதுக்கான சூழ்நிலை இருக்குது, உங்களுக்கு கிட்ட பணம் ரெடியாக இருக்குது அப்படின்னா இமிடியேட்டாக நீங்கள் போய் கார் புக் பண்ணி வாங்கிடுவீங்க. இல்லை எனக்கு வந்து கார் வாங்கணும்னு ஆசை, இப்போ அந்த சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எப்படியோ ஒரு வகையில் யூனிவர்ஸ் கொடுக்க போகுதுன்னு நம்பி அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் கார் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்னு சொல்லுவீங்க.
அதுக்கப்புறம் அதை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு கதை மாதிரி சொல்லுவீங்க. நான் கார் வாங்கிட்டேன், அந்த கார் என் வீட்டு முன்னாடி நிற்கிது, இந்த கலரில் இருக்குது, இந்த மாடலில் இருக்குது, அந்த காரை போய் நான் நீக்கிறேன், அதில் ஏறி உக்காடுறேன், நான் அதில் வந்து ஜாலியாக போகிறேன், இப்படி நீங்கள் தொடர்ந்து அதை பற்றியே பேசும்போது மட்டும்தான் அந்த இமேஜினேஷன் வரும். இப்போ நான் சொன்னேன்னே யாரெல்லாம் உள்ளுக்குள்ளே காரில் உட்காந்துருக்க மாதிரி ஃபீல் பண்ணீங்க, இதுதான் கரெக்டான இமேஜினேஷன்ஸ். ஸோ இது வந்து இமீடியட்டாக வந்துருச்சு அப்படின்னா ஓகே, அதை தொடர்ந்து நீங்கள் விசுவலைஸ் பண்ணும்போது ரொம்பவே சீக்கிரமாக உங்களுக்கான விஷயம் நடந்துடும். இதே வந்து உங்களால் விசுவலைஸ் பண்ண முடியல, நீங்கள் சொல்லும் போதே உங்கள் மைண்ட் வந்து ஆயிரம் கொஷின் கேட்குது அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து மெத்தட்ஸ் பண்ணணும்னு அர்த்தம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே யாருக்கும் எல்லாம் விசுவலைசேஷன் வரவே வராது. ஏன்னா இருக்கிறதுலையே அட்வான்ஸ்டு லெவல் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு விசுவலைசேஷன் தான். ஏன்னா விசுவலைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மைண்டு ஈஸியாக நம்பிடும். இப்போ நான் ஆப்பிள் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அந்த ஆப்பிளை இமேஜின் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆப்பிள் வேணுங்கிற உணர்வு வந்து யூனிவர்ஸ்க்கு சீக்கிரமாகவே போயிடும். ஸோ அதை இமேஜின் பண்ணிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அடைய முடியும்னு வைங்களேன். மற்ற எல்லா மெத்தட்ஸும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து யூனிவர்ஸை போய் ரீச் ஆகும். அது ரீச் ஆகிறக்கும் நீங்கள் விசுவலைஸ் பண்ணி ரீச் ஆகிறக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போது நீங்கள் வந்து எக்ஸாம்ஸில் நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்ன, நாளைக்கு எனக்கு எக்ஸாம் நான் ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும், நான் படிக்கவே இல்லை அப்படின்றாங்க. இது வந்து தப்பான மைண்ட் செட்டு தானே. அப்போ அந்த நேரத்தில் உட்காந்து அவங்களால எப்படி விசுவலைஸ் பண்ண முடியும்? ஸோ இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து பாஸ் ஆகிறதுக்கு கேட்கலாம். ஆனால் நான் ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும், ஃபுல் மார்க் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கான எஃபர்ட்டை நம்ம போடும்போது நம்ம மைண்டு நம்பும், அதை விசுவலைஸ் பண்ண முடியும், ஈஸியாக உங்களுக்கானதை அடைய முடியும். ஏன் அப்படின்னா அவங்க தொடர் எண்ணங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நல்லா படிக்கிறவங்க அப்படின்னா ஒரு நாள் நைட்டில் உட்காந்து படித்து மார்க் வாங்குறவங்களும் இருக்காங்க, அந்தளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா அவங்கவுங்களுடைய கெப்பாசிட்டி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும், அவங்கவுங்க மைண்ட் செட்டை பொறுத்தது. இம்மிடியட்டாக உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதை உடனடியாக அவங்க மைண்டு நம்பாது. நீங்கள் ஒரு எஃபர்ட் போட்டிங்கன்னா தான் நம்பும். அந்த எஃபர்ட்டில் தான் உங்களுக்கு அஃபர்மேஷன்ஸ் வருது, சப்லிமினல் வருது, ஸ்கிரிப்டிங் வருது, எல்லாமே வருது. ஆனால் இந்த எல்லா மெத்தடும் பண்ணும்போது நீங்கள் விசுவலைசேஷனும் பண்ணிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கான உணர்வுகளை கொண்டு வர முடியும், சீக்கிரமாக உங்களுக்கான விஷயத்தை அடைய முடியும். இதை நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன். நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்ன உடனே சீக்ரெட்டுக்கு அப்புறம் அடுத்த முக்கியமான ஒரு புக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா law of sorry the power of subconscious mind அப்படிங்கிற புக் வந்து நமக்கு தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பார், அந்த புக்கோட ஆத்தர் சொல்லியிருப்பார், நான் நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி சஜஸ்ட் பண்ணேன், இந்த மாதிரி உங்கள் ஆழ்மனதுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க, அது நடக்கும்னு சொன்னேன், நீங்கள் வந்து கற்பனைப்படுத்திக்கிட்டே இருக்கணும், ஈஸியாக நடந்துரும் அப்படின்னு சொன்னேன்னு சொல்லுவார். அதில் எல்லாருக்குமே சொல்லியிருப்பார். அவங்ககிட்ட நான் சொன்னேன், இமிடியேட்டாலாம் மிராக்கிள் நடக்கலை, ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் தொடர்ந்து கற்பனை பண்ணுனாங்க, தொடர்ந்து அந்த விஷயத்த நம்புனாங்க, அங்கே மிராக்கிள் நடந்துச்சுங்கிற மாதிரி ரெண்டு மூணு பேர்த்துக்கு சொல்லியிருப்பார். அப்போ என்ன அப்படின்னா அவங்கவுங்க மைண்டுக்கு ஏற்ற மாதிரி அங்கே நம்ப ஆரம்பிக்குது. ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டாரு. அந்த ஒய்ஃப் வந்து சரி ஓகே எனக்கு ஒரு ஒன் மந்த் டூ மந்த் மட்டும் டைம் கொடுங்கன்னு கேட்டாங்க. அவர் வந்து ஓகே த்ரீ மந்த் கூட நீ எடுத்துக்கோ, ஏன்னா இவ்வளோ நாள் நான் உங்களோட வாழ்ந்துருக்கேன், ஓகே நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க ஆர்கியூ பண்ணல, அவங்க உங்கள் முடிவை நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு ஒரு த்ரீ மந்த் மட்டும் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுங்கள், நான் டிவோர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அவரும் சரின்ட்டார். அவங்க அதுக்கப்புறம் அவங்க கிட்ட ஆர்கியூவே பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி தெரிஞ்சதுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா டெய்லியும் ஈவினிங் உட்காந்து விசுவலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மனசுக்குள்ளாரே சொல்லியிருப்பாங்களாம், தன்னோட கணவர் வந்து ஆப்போசிட்டில் இருக்கார், ரோஸ்லாம் கொண்டு வந்து எனக்கு ப்ரப்போஸ் பண்ணுறாரு, என்னை நல்லா பார்த்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு விசுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். ஆரம்பத்தில் அவங்க மைண்டு அங்கே நம்பவே இல்லை. ஆனால் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் தொடர்ந்து பண்ண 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 ஒரே விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க, மாற்றி மாற்றி அவங்க ஹஸ்பண்ட் கூட ஹாப்பியாக இருக்கிற மாதிரி விசுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்க ஹஸ்பண்டே வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டீங்களா அப்படின்னு இவங்க கேட்கும்போது, ஏய் நீ என்னோட உயிரே, நான் எப்படி உனக்கு டிவோர்ஸ் பண்ணுவேன், நீ எனக்கு வேணும், நம்ம ஹாப்பியாக வாழலான்னு சொன்னாராம். அது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, அந்த விசுவலைசேஷன் பண்ணுறது மூலமாக அவங்க ஹஸ்பண்ட் கூட ஹாப்பியாக இருக்கிறத மட்டும் இமேஜின் பண்ணதுனால அவங்க பாசிட்டிவான எனர்ஜி அவங்க ஹஸ்பண்டுக்கு அனுப்பியிருக்காங்க. இங்கே நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, இருக்கிற சுச்சுவேஷனால் சுச்சுவேஷனை நம்மளால முடியல, மெயினாக வந்து தேர்ட் பர்சன் இருப்பாங்களோன்னு நினச்சி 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 அதையே அட்ராக்ட் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ பவர் வந்து நமக்குள்ளே இருக்குது, நம்ம எண்ணங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நினைக்கணும். அவங்க மாறணும்னு உட்காந்து நினைக்காம நான் வந்து பண்ணுறேன், எனக்கானதை நான் பண்ணுறேன், என்னோடய ஹஸ்பண்ட் என் கூட இருப்பாருங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து மிராக்கிள் நடக்கும். கண்டிப்பாக எல்லா சுச்சுவேஷனும் நமக்கு பாசிட்டிவாகவே இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம சுச்சுவேஷன் மாறும். ஸோ உங்களுக்கு விசுவலைசேஷன் வேணும், இமீடியட்டாக வரல அப்படின்னா கவலையே படாதீங்க. ஃபஸ்ட்டு ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, இப்படி தான் இருக்குது, அதனால தான் நம்ம பண்ண முடியல, ஆனால் நான் போடுற எஃபர்ட்டை போட்டுகிட்டே தான் இருப்பேன்னு சொல்லி ஃபஸ்ட்டு நீங்கள் எஃபர்ட்டை தொடர்ந்து போடுங்க. ஒரு த்ரீ மந்த்ஸாவது தொடர்ந்து விசுவலைஸ் பண்ணுங்கள். ஏன்னா டைம் எடுத்துக்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா ஸ்லோவாக கிடைக்கிற சக்ஸஸ் வந்து உங்களுக்கு பெர்மனன்ட் சக்ஸஸாக இருக்கும். ஸோ அந்த பெர்மனன்ட் சக்ஸஸை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இமீடியட்டாக நடக்கணும் நடக்கணும்னு கேட்டிங்கன்னா அது இன்ஸ்டன்ட் சக்ஸஸாக இருக்கும், ஆனால் பெர்மனன்ட் சக்ஸஸாக இருக்காது. உங்களோட மைண்ட் செட், உங்களோட ஹீலிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ விசுவலைசேஷன் அப்படிங்கிறது நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது சக்ஸஸாக முடியும். ஏன்னா என் லைஃப்பில் எனக்கே தெரியாமல் விசுவலைஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் நான் வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு சிஸ்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களும் சொன்னாங்க, சிஸ்டர் நான் நிறையா விஷயம் விசுவலைசேஷன் மூலமாக அட்ராக்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு அதெல்லாம் இப்போ தான் தெரியுது, நான் பேசின எல்லாமே என் லைஃப்பில் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் நானும் அதே மாதிரி தான்டா, சின்ன வயசில் நிறைய விசுவலைஸ் பண்ணியிருக்கேன், எனக்கே தெரியாமல் அது எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன். நான் வந்து நிறையா தடவை சொல்லியிருப்பேன், டென்த்தில் வந்து கலைஞர் ஆட்சியில் வந்து மார்க் எடுத்தால் தான் லேப்டாப் கொடுப்பாங்க. நான் டெய்லியும் நைட்டு வந்து தூங்கும்போது அந்த லேப்டாப்பை கொண்டு போய் எல்லா கிளாஸ்லேயும் காட்டுற மாதிரி நான் இமேஜின் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கான எஃபர்ட்டும் நான் போட்டேன். உண்மையாலுமே டே அண்ட் நைட் நான் படித்தேன். அதுக்கேற்ற மாதிரி கடவுள் வந்து என்னோடய நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி எனக்கு வந்து ரிசல்ட் கொடுத்து அந்த லேப்டாப் கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் விசுவலைஸ் பண்ணிவிட்டு அது நடக்கிறத நம்புற மாதிரி உங்கள் கான்சியஸ் மைண்டை நம்ப வைக்கிற மாதிரி சின்னதாக எஃபர்ட்ஸ் போடுங்க. இப்போது ரிலேஷன்ஷிப் அப்படின்னா நீங்கள் போட வேண்டிய எஃபர்ட் உங்கள் செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுறது. லைக் நீங்கள் வந்து ஸ்பெஷல் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும்தான் உங்கள் பார்ட்னரை அடைய முடியும். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் ரிலேஷன்ஷிப்பில் என்னவா இருக்குது அப்படின்னா, உங்கள் பார்ட்னரை ரொம்ப ஸ்பெஷலாக நினைக்கிறீங்க, உடனே வந்து தேர்ட் பர்சன் வந்துருவாங்களோ, என்னை விட அழகானவங்க வந்துருவாங்களோன்னு கேட்குறீங்க. அந்த இடத்துலேயே உங்கள் செல்ஃப் லவ் வந்து தோற்று போயிருதுல்ல. ஸோ உங்களை நீங்கள் ஸ்பெஷலாக நினைக்காததுனால தானே இந்த கொஷின் வருது. ஸோ அதை முதல்ல மாற்றுங்க. உங்களோட லிமிட்டிங் பிலீஃப்ஸ் எங்கே இருக்கோ அதையெல்லாம் வந்து வார்த்தைகள் மூலமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விசுவலைஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ விசுவலைஸ் பண்ண உட்கார்றதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் உங்களுக்குள்ளேயே பேசுங்க. நான் இப்போ விசுவலைஸ் பண்ண போகிறேன், என் பார்ட்னர் கூட சந்தோஷமாக இருக்க போகிறேன், எனக்கு எல்லாமே கிடைக்குதுங்கிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணலாம். இதே ஜாபுக்கு போகணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக எனக்கு அந்த ஜாப் கிடைக்கும், எனக்கு தான் அந்த ஜாப் கிடைக்கணும், அவ்வளோ ஜீனியஸ், எனக்குள்ள அவ்வளோ திறமைகள் இருக்குது, அந்த ஜாபுக்கு நிறைய விஷயங்கள் நான் பண்ணுவேன்னு நீங்கள் நினைக்கும் போது அந்த ஜாப் கிடைக்கும். ஏன்னா நம்மளும் கொடுக்கணும், அந்த விஷயமும் நம்ம கொடுக்கும்போது தான் ஹாப்பியாக வந்து அட்ராக்ட் பண்ண முடியும்.
ஸோ நீங்கள் அவங்க உங்கள் பார்ட்னர் மட்டுமே லவ் கொடுக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, நீங்கள் கொடுக்காம இருக்கிறது இன்டெரக்டாக. அதே மாதிரி உங்களுக்கு ஜாப் வந்து கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த ஜாப் உங்களுக்கு என்ன கிடைக்குது கொடுக்குதுங்கிறத மட்டும் இமேஜின் பண்ணுறீங்க, நீங்கள் அங்கே என்ன கொடுக்குறீங்கிறது இமேஜின் பண்ணலனாலுமே டிலே ஆகும். அதாவது என்னென்னா, நீங்கள் என்ன மெத்தட் பண்ணீங்கனாலும் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா சீக்கிரமாக நடக்கும். தொடர்ந்து பண்ணுங்கள். ஏன்னா தொடர்ந்து பண்ணும்போது தான் எந்த ஒரு விஷயமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா எல்லாரோடைய எனர்ஜியும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. சில பேருக்கு சீக்கிரமாக நடக்கலாம், சில பேருக்கு கொஞ்சம் மெதுவாக நடக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம போடுற எஃபர்ட்டை பொறுத்தது, நமக்கான டிவைன் டைமிங்கை பொறுத்தது. ஸோ அதெல்லாம் எதுவுமே யோசிக்காமல் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் மட்டும் பண்ணுங்கள். விசுவலைசேஷன் தொடர்ந்து பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த விசுவலைசேஷன் வந்துடும். அந்த விஷயத்தை நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. ஈஸியாக உங்களுக்கான விஷயம் நடக்கும். ஸோ தொடர்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே யூனிவர்ஸ் நல்லது மட்டுமே பண்ணுறாங்க. நம்ம ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். Thank you thank you thank you so much universe. Love you so much universe. Thank you so much everyone.